சீமந்தம் செய்து கொள்ளும் அனைத்து பெண்களுக்கும் நல்ல முறையில் குழந்தை பிறக்க சந்தான லட்சுமியின் ஆசீர்வாதங்களுடன் என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக சீமந்தம் செய்து கொள்ளும் பெண்களின் நட்சத்திரம் பொருந்தி இருந்தால் போதுமானது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், வாஸ்து பூஜை, கிரகப்பிரவேசம், திருமண பத்திரிகை எழுதுவது, பூமி பூஜை, ருது பூஜை, நாமகரணம், லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, குலதெய்வம் பூஜை, நவகிரக பூஜை, சத்யநாராயணர் பூஜை, ஆயுஷ் ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும். ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும். நேரில் அல்லது ஃபோன் மூலம். ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமண பொருத்தம், ஜாதகம் எழுதவும் மற்றும் வருஷ திதி நாள் குறித்து கொள்ளவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும்.
திருமணப் பொருத்தம் பார்க்கும்போது கண்டத்தை தரக்கூடிய நட்சத்திரங்களான ஆயில்யம் மாமியாருக்கு தோஷம், மூலம் மாமனாருக்கு தோஷம், விசாகம் இளைய மைத்துனருக்கு தோஷம், கேட்டை மூத்த மைத்துனருக்கு தோஷம் என்பது பெண் நட்சத்திரத்திற்கு மட்டுமே பார்க்க வேண்டும். தவிர ஆண் நட்சத்திரம் மேற்குறிப்பிட்ட உறவுமுறையினருக்கு இது கண்டத்தை தராது. எனவே மேற்கூறிய நட்சத்திரங்கள் பெண்களுக்கு மட்டுமே பொருத்தி தோஷம் அறிந்து பலன் கூற வேண்டும். ஆண்களுக்கு இந்த நட்சத்திரங்கள் யாருக்கும் பாதிப்பு தராது. சுபம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் மூன்றாம் தேதி ஜூலை மாதம் பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை வளர்பிறை திரையோதசி திதி மூலம் நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் பகல் பன்னிரண்டு மணிக்கு மேல் ஒன்று முப்பது மணிக்குள் சூரிய சுக்கிரஹோரை துலாம் லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம், உத்திரம், உத்திராடம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் எட்டாம் தேதி ஜூலை மாதம் இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை தேய்பிறை சதுர்த்தி திதி சதயம் நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை பத்து முப்பது மணிக்கு மேல் பன்னிரண்டு மணிக்குள் செவ்வாய் சூரிய ஹோரை கன்னி லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், விசாகம், பூரட்டாதி, அனுஷம், உத்திரட்டாதி, ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை தேய்பிறை ஏகாதசி திதி ரோகிணி நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை பத்து முப்பது மணிக்கு மேல் பன்னிரண்டு மணிக்குள் செவ்வாய் சூரிய ஹோரை கன்னி லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், அவிட்டம், திருவாதிரை, சதயம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஆகஸ்ட் மாதம் ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை வளர்பிறை பஞ்சமி திதி அஸ்தம் நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் பகல் பன்னிரண்டு மணிக்கு மேல் ஒன்று முப்பது மணிக்குள் சூரிய சுக்கிர ஹோரை துலாம் லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, திருவாதிரை, சுவாதி, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை சப்தமி திதி, சுவாதி நட்சத்திரம், நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் பகல் பதினோரு மணிக்கு மேல் பனிரெண்டு மணிக்குள் குருஹோரை துலாம் லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூசம், அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
பிறகு அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.